Alagan Murugan channel பார்வையாளர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம்ங்க. நாம் வந்து லாஸ்ட் வீடியோவில் வந்து திருமுக்கூடல், செங்கல்பட்டு கிட்ட இருக்கிற திருமுக்கூடல் கோயிலுக்கு தாங்க விசிட் பண்ணியிருந்தோம். இதுதான் அந்த கோயில். கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோயில், மருத்துவமனையாக இருந்த கோயில், ஸ்ரீ அப்பன் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோயில் தாங்க. இந்த கோயிலை பற்றி ஏற்கனவே ஒரு பதிவு போட்டுட்டேன் நான். இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயில் வந்து திருமுக்கூடல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மூன்று ஆறுகள் சங்கமிக்கிற இடத்துல தான் இந்த கோவில் இருக்குது. ஸோ இந்த ஆற்றங்கரையில் உள்ள ஒரு கோயில் தாங்க இது. போன வீடியோவிலே சொல்லியிருப்பேன். இந்த ஆற்றங்கரையிலேருந்து பார்த்தீங்கன்னா தூரமாக தெரியுது பார்த்தீங்களா அந்த ஒரு கோயில், அதாங்க அந்த கோயில் கோபுரம் தெரியுது பார்த்தீங்களா. அது அது பக்கத்தில் படி ஏறி போச்சுன்னா மேலே ஒரு சிவன் கோயில் இருக்குது. ஸோ ஒரு பெருமாள் கோயில் இருக்குது, பக்கத்துலேயே ஒரு சிவன் கோயிலும் இருக்குது. அந்த கோயிலுக்கு தான் நாம் இப்போ போய்கிட்டு இருக்கோங்க. இந்த நதி பார்த்தீங்க அப்படின்னா palaur நதிங்க. அது பேருக்கு ஏற்றாப்புலே வந்து நீங்கள் வந்து ஒரு நவம்பர் மாதம் டிசம்பர் மாதம்லாம் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ரெண்டு பக்கமும் தண்ணி சூப்பராக இருக்குங்க. இந்த கோயிலை வந்து இந்த பாலாறை கடந்து போகிறப்ப தூரத்துலேருந்து பார்க்குறப்ப ரொம்ப ரம்மியமாகவும் இருக்கும். இந்த கோயிலின் பெயர் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் palayaseevaram. palayaseevaram அப்படிங்கிறது வந்து காஞ்சிபுரத்திலிருந்து செங்கல்பட்டு செல்லும் சாலையில் சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஒரு சிறிய கிராமம். செங்கல்பட்டிலிருந்து செல்லும்போது வாலாஜாபாத்திற்கு ஐந்து கிலோமீட்டர் முன்னதாகவே பழைய சீவரத்தை அடையலாம். ஸோ இந்த கோயில் வந்து நீங்கள் வந்து சைடில் அந்த சின்ன மலை இருக்கும். அந்த மலை மேலே நம்ம மேலே வரையும் காரு டூ வீலர் எல்லாம் வரும். அப்படி இல்லைன்னா ரோட்லேருந்து இந்த படி வழியாகவும் ஏறி வந்துடலாம் நம்ம.
பழைய சீவரத்தில் அழகிய இடத்தின் மத்தியில் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மருக்கு ஒரு பழங்கால கோயில் உள்ளது. இந்த கோயில் palaur நதியின் கரையில் ஒரு சிறிய மலையில் அமைந்துள்ளது. பாலாறு, செய்யாறு மற்றும் வேகவதி ஆகிய மூன்று நதிகள் இங்கு ஒன்றிணைந்து ஒன்றாக மாறுவதாக கருதப்படுகிறது. இது திரிவேணி சங்கமம் என அழைக்கப்படுகிறது. இது இங்கே கங்கைக்கு சமமாக புனிதமாக கருதப்படுகிறது. கோயில் அமைந்துள்ள மலை பத்மகிரி என்று அழைக்கப்படுகிறது. மலையில் ஏறுவதற்கு வாகனப்பாதை உள்ளது. கோயில் மலை உச்சியில் இல்லை. மலையில் ஏறும்போதே சில நூறு மீட்டர் தொலைவில் நடுவில் கோயிலை காணலாம். ஸ்தல புராணத்தின்படி விஷ்ணு சித்தர் என்ற ரிஷி மற்ற ரிஷிகளிடம் தவத்தின் பலனாக விஷ்ணுவின் தரிசனத்தை பெற சிறந்த இடம் எது என்று விசாரித்தார். அதற்கு மரீச்சமுனி என்ற மற்றொரு ரிஷி பூமியில் அத்தகைய ஒரு இடம் இருப்பதை பற்றி அவருக்கு விளக்கினார். அங்கு ஒருவரின் தவம் பகவான் நாராயணனின் தரிசனத்தால் நிறைவேறும். மேலும் பத்மகிரி என்று அழைக்கப்படும் இந்த இடத்திற்கு அவரை வழிநடத்தினார். தனது கடுமையான தவத்திற்கு பிறகு ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் வடிவத்தில் இந்த இடத்தில் இறைவனின் தரிசனத்தை பெற்ற ரிஷியின் கதையையும் அவர் கூறினார். அத்ரி ரிஷி பகவானை தரிசனம் செய்த பிறகு இந்த இடத்தில் தங்கி இங்கு வழிபடும் மக்களை ஆசிர்வதிக்க இறைவனை பிரார்த்தனை செய்ததாக கூறப்படுகிறது. இறைவன் அவரது விருப்பத்தை ஏற்றுக்கொண்டு மனித குலத்தை ஆசிர்வதிக்க அதே வடிவத்தில் இங்கு தங்கினார். அற்புதமான இயற்கை சூழலில் இந்த கோயில் மிகவும் அழகாக உள்ளது. மேலும் சிறப்பாக பராமரிக்கப்படுகிறது. கோயில் கிழக்கு நோக்கி ஒரு பிரம்மாண்டமான ராஜகோபுரத்துடன் அமைந்துள்ளது. வெளிப்புற பிரகாரத்தில் ஒரு உயரமான மற்றும் அழகான கொடிமரம் கோயிலுக்கு அழகு சேர்க்கிறது. பிரதான தெய்வமான ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் லக்ஷ்மி தேவியை மடியில் அமர்ந்த நிலையில் வைத்துள்ளார். இவர் குளிர்ச்சியாகவும் அமைதியாகவும் இருக்கிறார். எனவே சாந்தமூர்த்தி என்றும் அழைக்கப்படுகிறார். கோயில் கிழக்கு நோக்கி இருந்ததாலும் கருவறையில் உள்ள இறைவன் காஞ்சிபுரம் நோக்கி மேற்கு நோக்கி இருக்கிறார். இங்குள்ள அம்மனுக்கு கருவறையின் தெற்கு பக்கத்தில் தனி சன்னதி உள்ளது. இது ஸ்ரீ அகோபிலவல்லி தாயார் என்று அழைக்கப்படுகிறது. வடக்கு பக்கத்தில் ஒரு அழகான மற்றும் பழமையான கல் மண்டபம் உள்ளது. அதில் ஸ்ரீ ஆண்டாள் சன்னதி வடமேற்கு பக்கத்தில் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. பிரகாரத்தின் கிழக்கு பகுதியில் ஒரு அழகிய நான்கு தூண்களை கொண்ட கல் மண்டபம் உள்ளது. இது அநேகமாக உற்சவங்களுக்கு பயன்படுத்தப்படுகிறது. பிரகாரத்தின் தென்கிழக்கில் நம்மாழ்வார், திருமங்கையாழ்வார் மற்றும் விஷ்ணு சித்தர் சன்னதிகள் உள்ளன.
புராணத்தின்படி இந்த கோயிலுக்கும் காஞ்சிபுரம் ஸ்ரீ வரதராஜர் கோயிலுக்கும் ஒரு தொடர்பு உள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் தமிழ் மாதமான தை மாதத்தில் காணும் பொங்கல் நாளில் காஞ்சிபுரத்திலிருந்து ஸ்ரீ வரதராஜ பெருமாள் இந்த மலை கோயிலுக்கு அழைத்து வரப்படுவார். இது பிரபலமாக பார்வேட்டை அல்லது மலை உற்சவம் என்று அழைக்கப்படுகிறது. அந்த நாளில் காஞ்சியை சேர்ந்த ஸ்ரீ வரதராஜரின் உற்சவர் மலையின் உச்சியில் ஒரு கல் மண்டபத்தில் வைக்கப்பட்டு அங்கிருந்து மக்களுக்கு தரிசனம் அளிக்கிறார். இந்த நிகழ்வு இங்கே மிகவும் பிரபலமானது. கோயில் அமைந்துள்ள இடத்தில் மலையின் உச்சியை அடைய படிகள் உள்ளன. கல் மண்டபம் மேற்கில் காஞ்சிபுரம் நோக்கி இருப்பதாக கூறப்படுகிறது. மலை உச்சிக்கு செல்லும் படியில் ஏறும்போது கோயிலில் ஒரு அழகிய குளம் உள்ளது. தெய்வத்தின் சிறப்புக்காக மட்டுமல்லாமல் இயற்கை எழில் கொஞ்சும் சூழலுக்கு மத்தியில் அமைந்திருப்பதற்காகவும் தவறவிடக்கூடாத ஒரு அற்புதமான கோயில். இந்த palayaseevaram மலையில் உள்ள ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம சுவாமி கோயிலுக்கு சென்ற பிறகு கோயிலிலிருந்து சுமார் நூறு படிகள் தொலைவில் ஸ்ரீ வைத்தீஸ்வரர் என்று அழைக்கப்படும் ஒரு சிவன் கோவில் உள்ளது. இங்கு ஒரு அழகான மண்டபம் உள்ளது. இங்கு காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாளின் உற்சவமூர்த்தி பழைய சீவரத்திற்கு வருகை தந்தபோது தங்கியிருந்தார். கோயில் கிழக்கு நோக்கி மட்டுமே உள்ளது. அதில் ஒரு மெட்டா கலர் ஷீட் கொட்டகையின் கீழ் ஒரு சிவலிங்கம் உள்ளது.
வைத்திடவே. தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்பவருக்கே கணம் தரும்.
இந்த சிவலிங்கம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலானது என்று நம்பப்படுகிறது. மூலவர் மற்றும் அம்பாளுக்கு ஒரு கோயில் கட்ட முயற்சிகள் நடந்து வருகின்றன. வழக்கமான பூஜைகளை தவிர பிரதோஷம் மற்றும் மகா சிவராத்திரி நாட்களில் சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுகின்றன. கால பூஜை மட்டுமே நடத்தப்படுகிறது. மாலை சூரியன் அஸ்தமிக்கும் நேரம் வரையுமே இந்த மலை கோயில் திறந்துள்ளது. இந்த கோயிலுக்கு சிறப்பு பெயர்களாக ஸ்ரீபுரி, ஸ்ரீபுரம், சீயபுரம், சீவிரம், palayaseevaram என பலவாறு இத்திருத்தலத்துக்கு பெயர் உள்ளதுங்க. ஊர் பெயரிலேயே பழைய என்ற சொல் உள்ளது. பல்லவர் காலம் தொட்டு பழமை மிக்க ஊராக palayaseevaram திகழ்ந்துள்ளது. palayaseevaram மலைக்கோயில் போன்று திகழ்கிறது. புராணங்களின்படி ஸ்ரீபுரம் எனப்பட்டது. ஸ்ரீ என்ற அழகிய லக்குமியுடன் பெருமாள் அமர்ந்திருக்கும் ஊர் ஆதலால் ஸ்ரீபுரம் என்று அழைக்கப்பட்டு காலப்போக்கில் சீவிரம் ஆனது. மிகவும் பழமையான ஊர் என்பதால் palayaseevaram என்றானது. இக்கோயில் நடை திறக்கும் நேரம்னு பார்த்தீங்கன்னா காலை எட்டு மணி முதல் பதினோரு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் இரவு ஏழு மணி வரை திறந்திருக்கும். திருவிழான்னு பார்த்தீங்க அப்படின்னா நரசிம்ம ஜெயந்தி, ஆடிப்பூரம், கிருஷ்ண ஜெயந்தி, ஸ்ரீ ராமநவமி, வைகுண்ட ஏகாதசி இதை மாதிரி பண்டிகையெல்லாம் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த கோயிலுக்கான மேப் லொக்கேஷன், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க. இதே மாதிரி நிறைய டூரிஸ்ட் places, கோயில், குளம் இதெல்லாம் சுற்றி பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
இதே மாதிரி நிறைய ட்ராவல் வீடியோ போட்டுக்கிட்டே தாங்க இருக்கேன். Chennai யை சுற்றி நிறைய places வந்து போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். Chennai யை சுற்றி ஒரு நாள் ட்ரிப்பாக போயிட்டு வரணும் அப்படின்னா palayaseevaram, திருமுக்கூடல் இந்த ரெண்டு கோயிலையும் நீங்கள் ஒரு ஹாஃப் டேயில் விசிட் பண்ணிட்டு வரலாங்க. Chennai யில் உள்ள உங்கள் நண்பர்களுக்கு யாருக்காவது தேவைப்படும்னு நினச்சா கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கங்க. நன்றி, வணக்கம்.